ஓம் கணபதியே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் 12 ராசிலிங்கங்களே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் 8 திசைலிங்கங்களே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமக ஓம் சிவாய நம சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் 12 ராசிலிங்கங்களே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் 8 திசைலிங்கங்களே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமக ஓம் நமச்சிவாய நம குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமக ஓம் நமச்சிவாய நமக ஓம். ஓம் சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி இஷ்டகாரியங்களெல்லாம் சித்தித்திட தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக ஓம். நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.